அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பொறுமை, சபுர். அல்லாஹ் கூறுகின்றான், பொறுமையாளர்களுக்கு நற்செய்தி கூறுங்கள். இவ்வுலகத்திலும் மறுமையிலும் அவர்களுக்கு அருள் உண்டு. சுப்ஹானல்லாஹ். இன்னும் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் அல்லாவிடம் உதவி தேடுங்கள். அந்த பொறுமையாளர்களோடு தான் அல்லாஹ் இருக்கின்றான். அல்லாஹ் உங்களோடு இருந்தால், உங்களிடத்தில் பொறுமை இருந்தால் அல்லாஹ் அதை நீக்க மாட்டானா? அந்த கஷ்டத்தை நீக்குவதற்கான ரப்பே உங்களிடம் இருந்தால், அந்த கஷ்டத்தை நீக்குவதற்கான ரப்பே உங்களிடம் இருந்தால் அந்த கஷ்டம் எங்கே போகும்? சுப்ஹானல்லாஹ். பாடங்களை படியுங்கள். நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தான் விரும்பக்கூடிய மிகவும் அழகான குழந்தை நபி யூசுஃபே சகோதரர்கள் திட்டம் தீட்டுகிறார்கள் என்று கூறிதான் கனவை வெளிப்படுத்தாதே யூசுஃபே என்று சொன்னார்கள். சகோதரர்கள் திட்டம் தீட்டி சகோதரனை எப்படியாவது அழித்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் நபி யூசுஃபை கிணற்றில் தூக்கி விட்டு வீசுகிறார்கள். கிணற்றில் ஒரு நபி. அந்த வழியாக வந்த வியாபார கூட்டம் மிஸ்ருக்கு சென்று சந்தையில் நபியை, யூசுப் நபியை வியாபாரம் பேசுகிறார்கள். எதற்கு விலை பேசுகிறார்கள்? ஒரு அடிமையாக, ஒரு அடிமைத்தனத்தில் ஒரு நபி எஜமானனின் வீட்டிற்கு சென்றால் எஜமானனின் மனைவியின் மூலமாக மிகப்பெரிய சோதனை, அதன் மூலம் சிறைக்கு செல்கிறார்கள். சிறைச்சாலையில் ஒரு நபி, தந்தையும் மகனும். தந்தை சொன்னார், என் மகனை நீங்கள் ஏதோ செய்துவிட்டீர்கள். சபருன் ஜமீல், சபருன் ஜமீல், அழகிய பொறுமையை கையாளுவேன். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் நபி யூசுஃபை மறுபடியும் நபி யாக்கூப் இடத்தில் கொண்டு வந்து சேர்த்தான். இரண்டு முறை சொன்னார்கள் இதே வார்த்தையை. இதே வார்த்தையை தான் நமது தாயார் யார், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். எவ்வளவு பெரிய சோதனையா ஆயிஷா ரலி அவர்களுக்கு! அல்லாவின் நேசத்திற்குரிய தூதர்களின் மனைவியான ஆயிஷா ரலி அவர்களின் மீது அருவருக்கத்தக்க பாவங்களை சுமத்தினார்கள். இந்த உலகின் அருவருக்கத்தக்க ஒரு பாவத்தோடு ஒரு நபியின் மனைவி இணைக்கப்படுகிறார்கள். தூதர் அல்லாஹ்வுடைய வசனத்தை எதிர்பார்த்து இருக்கிறார்கள். சஹாபாக்களில் சிலர் அந்த விஷயத்தை பற்றி பேச ஆரம்பிக்கிறார்கள் மக்களிடத்தில். அல்லாஹ் அவர்களுடைய பாவத்தை மன்னிக்கட்டும். அல்லாவும் சஹாபாக்களும் என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்து நிற்கிறார்கள். ஆயிஷா ரலி அவர்களுக்கு அந்த விஷயம் சென்றடைகிறது. அவர்கள் அழுது அழுது அவர்களுடைய உள்ளம் நெருக்கடியில் ஆழ்கிறது. பல நாட்களுக்கு பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை சந்திக்க செல்கிறார்கள். அதுவும் சலாமை தவிர வேறு பேச்சு கிடையாது. தன்னுடைய கணவர் தன்னிடம் பேச மறுக்கிறார்.
மூமின்களிடத்தில் தன்னை பற்றிய தவறான அவதூறு பரவுகிறது. எப்படிப்பட்ட நெருக்கடி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இருந்திருக்கும். அல்லாஹ்வின் தூதர் ஆயிஷா ரலி அவர்களிடம் சொன்னார்கள், இப்படி இப்படி செய்தி என்னிடம் வந்தது, நீங்கள் தவறு செய்திருந்தால் அல்லாவிடம் பாவ மன்னிப்பு கோரி கேளுங்கள், அல்லாஹ் மன்னிப்பானாக. தவறு இழைக்காவிட்டாலும் அல்லாவிடம் கூறுங்கள், அல்லாஹ் பரிசுத்தப்படுத்துவானாக. ஆயிஷா ரலி அவர்கள் சொன்னார்கள், அல்லாவின் தூதரே, இந்த செய்தி உங்களிடத்தில் வந்து சேர்ந்தது, நீங்களோ அல்லாவின் வசனத்தை எதிர்பார்த்திருக்கிறீர்கள். ஆனால் நான் அல்லாவை சாட்சியாக வைத்து கூறுகின்றேன், நான் தூய்மையானவள். இந்த உலகில் நான் எந்த தவறும் செய்யவில்லை. நபி யாக்கூப்புடைய உதாரணத்தை தான் நான் எனது வாழ்வில் எடுத்துக்கொள்கிறேன். இந்த சோதனையிலிருந்து நான் வெளியே வர வேண்டும் என்றால் ஒரே வழிதான், வசபருன் ஜமீல், அழகிய பொறுமையை கையாளுவேன். ஏன் நபி யாக்கூப்பிடத்தில் இருந்த அந்த பொறுமை, இவ்வளவு பெரிய இட்டுக்கட்டப்பட்ட விஷயத்தை சுமர்ந்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் இருந்த பொறுமை ஏன் நம்மிடத்தில் இல்லை? அல்லாஹ் நபி யாக்கூப்பிற்கு அவர்கள் நினைத்ததை விட அவர்களின் பொறுமைக்கான விளைவை நபி யூசுப் அவர்களுடைய அந்தஸ்தை உயர்த்தி வைத்தான். நபியுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய பொறுமையினால் அவர்களை பரிசுத்தப்படுத்துவதற்காக உலகம் அழியும் நாள் வரை உள்ள குரானில் தனது வசனத்தை இறக்கி அவர்களை பரிசுத்தப்படுத்தினான். நபியுடைய மனைவி ஆயிஷா ரலி அவர்களுடைய கற்புக்கு அல்லாஹ் சாட்சி கூறினான் அந்த பொறுமையால். நபி யூனுஸ் அதே விளைவை சந்தித்தார், பொறுமையுடன் இருந்தார். நபி நூஹ் தொள்ளாயிரத்தி ஐம்பது காண்டம் அடைப்பு, பொறுமையுடன் இருந்தார். இன்னும் அல்லாஹ் கூறுகின்றான், மனிதர்களிடத்திலே செல்வங்களை எடுத்து சோதிப்பேன், உயிர்களை பறித்து சோதிப்பேன், பசியை கொடுத்து சோதிப்பேன், உடைமைகளை எடுத்து சோதிப்பேன். நபியே நீர் கூறுவீராக, பொறுமையாளர்களுக்கு பொறுமையாளர்களுக்கு நற்செய்தி கூறுவீராக. அவர்கள் எந்த நேரத்திலும் இன்னா லில்லாஹி, அல்லாவை சார்ந்தே உள்ளோம், அவனே எங்களை படைத்தான், இன்னா இலைஹி ராஜிஊன், அவனே எங்களை படைத்தான், அவனிடத்திலே நாங்கள் சென்று சேர்வோம் என்று கூறுவார். இன்னும் விளக்கமாக அல்லாஹ்வுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி, இந்த உலகமெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு ஒரு நல்லதை செய்ய நாடினாலும் அல்லது இந்த உலகமெல்லாம் சேர்ந்து உங்களுக்கு தீயவை செய்ய நாடினாலும் அல்லாஹ் விதித்ததை தவிர உங்களுக்கு வேறு எதுவும் உங்களை அணுகாது. புத்தகம் மூடப்பட்டு விட்டது, பேனா உயர்த்தப்பட்டு விட்டது. அல்லாவே தனக்கு சோதனையை தருபவன், அவனை தவிர அதை யாரும் நீக்க முடியாது என்று நம்புபவர்களோடு அல்லாஹ் இருக்கின்றான். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் இந்த உலகில் வாழும் அனைத்து மக்களுக்கும் பொறுமையை தந்து காப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.